Hi friends, welcome to our channel Thilaga Style. உங்களுக்கு வாய்ப்புண், தொண்டை புண், வயிற்றுப்புண் அப்படி எதுவும் உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா இந்த ஹோம் ரெமடியை வந்து ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து ஒரு வாரம் கண்டினியூவாக வந்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா உங்கள் வாய்ப்புண்ணாக இருந்தாலும் சரி, தொண்டை புண்ணாக இருந்தாலும் சரி, வயிற்றுப்புண்ணாக இருந்தாலும் சரி, எதுனாலும் வந்து நல்லா வந்து சரியாயிரும். அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் தான். தேங்காய் வச்சு தான் நம்ம வந்து வாய்ப்புண், வயிற்றுப்புண், தொண்டைப்புண் எல்லாத்தையும் வந்து சரி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காயில் பார்த்திங்கன்னா ஒரு 2 சில் இல்லைன்னா 3 சில் அளவுக்கு வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ரொம்ப இளம் தேங்காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப முத்தலான தேங்காயும் இல்லாமல் மீடியமாக இருக்கிற மாதிரி, அந்த ஸ்கின் பார்த்திங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கிற மாதிரி தேங்காய் வந்து எடுத்து வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் வந்து போட்டுக்கோங்க. ஒருத்தருக்குனா ஒரு 2 சில்லு அளவுக்கு வந்து போதும். அதை வந்து தண்ணி ஊற்றி அரைக்கணும். தண்ணி ஊற்றி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அதிகமான தண்ணி வந்து ஊற்றக்கூடாது, கம்மியான தண்ணி தான் வந்து ஊற்றணும். அதாவது ஒரு அரை டம்ளருக்கும் குறைவான தண்ணி தான் வந்து ஊற்றி நீங்கள் வந்து அரைக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றி வந்து அரைக்கக்கூடாது. அதுக்கடுத்து ஒரு பவுலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளாத் வந்து போட்டு ஃபில்ட்ரு பண்ணும்போது நல்லா நமக்கு வந்து தேங்காய் பால் வந்து கிடைக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளருக்கும் குறைவாக தான் தண்ணி வந்து ஊற்றி அரைச்சிருக்கிறேன். இப்போ அரைச்சதை வந்து அந்த கிளாத்தில் வந்து போட்டு நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம திரும்பியும் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபில்ட்ரு பண்ணி போகும்போது அதே தேங்காவை வந்து திரும்பியும் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் வந்து போட்டு திரும்பியும் அதே மாதிரி வந்து கம்மியான அளவில் வந்து தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சதுக்கு அடுத்து அதையும் நம்ம வந்து திரும்ப ரெண்டாவது தேங்காய் பாலையும் சேர்த்து இதோடு சேர்த்தே வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக இதுக்கு வந்து அரைக்கும் போது அதிகமான தண்ணி வந்து ஊற்றாமல் நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. கம்மியான அளவு தான் தண்ணி வந்து ஊற்றி அரைக்கணும். இப்போ நம்ம அரைச்சதை பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துடலாம். இப்போ 2 டைம் நம்ம வந்து தேங்காய் பால் வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டோம். முதல் தேங்காய் பால், ரெண்டாவது தேங்காய் பால் ரெண்டையுமே வந்து ஒரே இதில் தான் நம்ம வந்து ஃபில்ட்ரு பண்ணியிருக்கோம். இதை வந்து பார்த்திங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து நம்ம வந்து குடித்தா போதும். யாருக்கு வந்து வயிற்று புண், வாய் புண், தொண்டை புண் இதெல்லாம் இருக்கோ அவங்க வந்து காலையில் வெறும் வயிற்றுல ஒரு அரை டம்ளர் வந்து குடித்தா போதும். ரொம்ப குழந்தைகளாக இருந்தால் வந்து 10 ml வந்து குடித்தா போதும். பெரியவங்களாக இருந்தால் ஒரு அரை டம்ளர், சின்ன டம்ளருக்கு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து வெறும் வயிற்றுல காலையில் குடிக்கணும். தொடர்ச்சியாக ஒரு 7 நாள் நீங்கள் வந்து குடிச்சிக்கிட்டே வரும்போதே உங்களுக்கு வந்து நல்லா வந்து வித்தியாசம் வந்து தெரியும். ஏன்னா நமக்கு வந்து வாய் புண்ணோ, வயிற்று புண்ணோ, தொண்டை புண்ணோ இருக்கும்போது பார்த்திங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப வந்து எரிச்சலாக வந்து இருக்கும். இதை வந்து நீங்கள் குடித்து ஒரு 7 நாள் கழித்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எரிச்சல் எதுவுமே வந்து இருக்காது. அதேமாதிரி நீங்கள் வந்து இந்த தேங்காய் பாலை தொடர்ச்சியாக 7 நாள் வெறும் வயிற்றுல வந்து குடிக்கும்போது உங்களோட வாய்ப்புண், வயிற்றுப்புண், தொண்டைப்புண் எல்லாத்துக்குமே வந்து நல்லா சரியாயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.